இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை 50-50 அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 128. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 378, 982. 11/2/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 838, 612. சரிங்களா? ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அது ஒரு ஆப்ளிகேஷன், ஒரு வேண்டுகோளாக தான் கேட்குறோம் நாம். ஸோ சப்போர்ட் அப்படின்னா என் சேனல், என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ லைக் பண்ணிங்கன்னா டெய்லி மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா ஒரு guessing எடுத்து கொடுக்கலாம். ஸோ அதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், அதாவது கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? ஸோ அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, எம்சி நம்பர்னு சொல்லுவாங்க, மிஷின் நம்பர். அதில் வந்து அந்த எம்சி நம்பர் guessing குரூப்பில் நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். ப்ளஸ் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு guessing எடுத்து கொடுப்போம். மிஷின் நம்பர் 2:35க்கு தாங்க இப்போ வருது. 35 to 40 ஆயிடுது, சரிங்களா? முதல்ல தான் 2:31, 32க்கு வந்துச்சு. நம்ம ஒரு 45க்கு guessing கொடுத்துட்டு இருந்தோம். 45 to 50க்குள்ளே கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ எல்லா நாளுமே 50க்கு தான் கொடுக்க முடியுது. அந்த மாதிரி தான் மிஷின் நம்பர் வருது. யாருக்காவது மிஷின் நம்பர் முன்னாடி கிடைச்சா, 2:35க்கு முன்னாடி கிடைச்சா எடுத்து சென்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாத்துக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், guessing எடுத்து அனுப்பலாம், சரிங்களா? ஸோ அந்த மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கையும் சரி ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி நீங்கள் மேட்ச் பண்ணணுன்னா இந்த வீடியோவை தெளிவாக பார்த்தா தான் புரியும், சரிங்களா? தெளிவாக பொறுமையாக பார்க்கணும், கேட்கணும், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ 612க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தா, நேற்று நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருந்தோங்க. 0 12 கொடுத்துருந்தோம்.
812 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 0 12 812 கொடுத்துருந்தோம். ஸோ 1 2 அந்த மாதிரி கொடுத்துருந்தோங்க. ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் உங்களுக்கு மிஸ் ஆகிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு. சரிங்களா? பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் சரி, நம்ம நிறையா இதுலேயும் சரி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. 462 கூட கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? 462ன்னு கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த 6 2 அப்படின்றது வரும், 642. ஸோ இந்த மாதிரியான guessing எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு guessing போகலாம். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 0 2 8 4ங்க. சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 7 3 6. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 8 4 2 1 அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இதில் இம்பார்ட்டண்ட் ஏற்கனவே நான் பல ட்ரிப் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு இருக்கிற 3 நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற 3 நம்பர் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதில் எது இம்பார்ட்டண்ட்டு வரும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுதோ அந்த நம்பர் நம்ம மார்க் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? கொஞ்சம் லிமிட்டாக எடுத்து யூஸ் பண்ணுன்றவங்களுக்காக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இம்பார்ட்டன்ட் நம்பர் என்னவோ அதை எடுத்து கொடுக்குறோங்க. சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு இதுலேயும் ரெண்டாம் நம்பர் தான் அடிச்சிருக்கு போன வீக்கு. ஸோ அப்படின்றப்ப ஒரு மீண்டும் ஒரு 8 வரலாம். ஆனால் இருந்தாலும் நம்ம ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக கொடுக்குறோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர். சரிங்களா? 5 8 இந்த மாதிரி போகிறோம். 5 8 இந்த மாதிரி போகிறோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 1ஆம் நம்பர். சரிங்களா? ஒரு 4ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் மட்டும் ரிப்பீட் அப்படின்றத நம்ம எம்சி நம்பரை வச்சு முடிவு பண்ணிக்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க. அப்படி எழுதாத எம்சி நம்பர் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒருவேளை மிஷின் நம்பரில் 2 வந்துருச்சு அப்படின்னா ஓகே. ஒருவேளை மிஷின் நம்பரில் 4ஆம் நம்பர் வந்துருச்சுன்னா 2ஆம் நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ ஒவ்வொரு ட்ரிப்பும் அந்த விளக்கத்தை நம்ம தெளிவாக கொடுக்க மாட்டோம். தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த எம்சின்னு போகிறதுக்கான காரணம் தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம், மாற்றிக்கலான்றதான் அர்த்தங்க. இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 0 5. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் 0 5. அங்கேருந்து எடுத்து மேட்ச் பண்ணியிருப்போம். ஏதாவது பேர் விட்டுருந்தாலும் நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தான் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி நம்பர் வரும், சிங்கிள் போர்டு என்ன கொடுத்துருக்காங்க, எப்படி ஸ்க்ரீன்ஷாட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி கம்பேர் பண்ணிங்கனாவே டெய்லியும் திருடி தட்டு தூக்கலாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 0 5 5 2 5 4 5ஆம் நம்பர் வச்சு 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் கூட கொடுத்துருக்கோம். வேணால் ஒரு 1ஆம் நம்பர் கூடயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதை நான் இங்கே எழுதுறேன். 1ஆம் நம்பர் கூடயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 5 1 அந்த மாதிரி.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 7 7 2 7 7 2ங்க. சரிங்களா? 2 7 7 2 ஏன்றது ஸ்க்ரீன்ஷாட்லையும் கீழே 3D கொடுக்குறப்ப உங்களுக்கு தெரியும். 2 2 4 2 பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஏழாம் நம்பரை வச்சு ஏழாம் நம்பர் கூட அதனுடைய பவர் கூட தான் வச்சுருப்போம். சரிங்களா? ஈஸியாக ஒரு பேர் அதில் பிக் பண்ணலாம் நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 2 6 2 4 6. ஸோ நாலாம் நம்பரை வச்சு ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 0 0 1 1 எப்பயுமே இப்படி டபுள்ஸ் கொடுத்தோம்னா அதை கலந்து தான் அடிக்கும் அப்படின்றதுனால 0 1 ஒரு பேர் போயிருக்கும், 8 8 போயிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் ஒரு நாள் அல்லது 2 நாளில் உங்களுக்கு நான் 3D தட்டி தூக்கும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன் ஏன்னா நேற்று அடித்த ரிசல்ட் அப்படியே திரும்பி வந்ததுனால இன்றைக்கி 3D உட்காரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகங்க. சரிங்களா? அதனால் எல்லோரும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்மளோட guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் நம்ம யூஸ்ஃபுல்லாக தானே guessing கொடுத்துருக்கோம், வின்னிங்கும் கொடுத்துருக்கோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, KLDR சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. நம்ம யூடியூப் சேனலோடைய லிங்க் அப்படின்னா இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதாவது பிஸியாக இருக்கீங்க அப்படின்னா கூட அவங்க அதை பயன்படுத்திப்பாங்க. உங்களால் தவற விட்டிங்கன்னா கூட அவங்க பயன்படுத்திக்கிறான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்குற நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கும் சரி மேட்ச் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டு கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் MC guessing குரூப்பில் கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நான் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன அப்படின்னா நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டன் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. எல்லாத்துக்கும் இன்றைக்கி யூடியூப் சேனல் பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும். பெல் பட்டனை ஓகே கொடுத்து ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நான் போட்ட அடுத்த செகண்ட் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் நைட்டில் போடுவோம், ஒரு நாள் பகலில் போடுவோங்க. ஸோ அதனால் வந்து எப்போன்றது தெரியாது. ஸோ இந்த ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் உடனே வந்துடும், நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்னும் உடனே நீங்கள் guessing எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்கிறேன், கெஸ்ஸிங்கை பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 5 4க்கு அதிகப்படியான கணக்கில் போகிறேன். ஸோ அது கூட ஒரு 7ஆம் நம்பர். சரிங்களா? இதுதான் 2 நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். அது கூட ஒரு 3D அமையணும் அப்படின்னா இதுக்கு சப்போர்ட்டாக கொடுத்துருக்கேன். இதை வந்து ஒரு கமெண்ட் பண்ணாதீங்க, ஆல் போர்டில் என்னங்க 5 நம்பருக்கு கொடுத்துருக்கீங்க, 4 நம்பர் கொடுத்துருக்கீங்கன்னு. நான் சொல்கிற வார்த்தையை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது 2 நம்பர் இம்பார்ட்டண்ட்டு.
ஸோ இதில் ஒரு 3D அமையணும்னா இந்த 3 நம்பரில் தான் அமையணும். ஒருவேளை நம்ம எடுத்ததில் இது மிஷின் நம்பர்லேயோ இல்லை ட்ரையல்லையோ போயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்ம இன்னும் ஒரு சப்போர்ட்டுக்கு என்ன கொடுக்குறோன்னா ஒரு 08 அப்படின்னு போகிறோங்க. 08ன்னு போகிறோம். ஸோ இந்த 5 நம்பரில் தான் 3D இருக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா? இதில் மினிமம் 2 நம்பர் இருக்குங்க. ஒன்று 5 நாளோ இல்லை 5 7 இல்லை 7 நாளோ இருக்கும். அது கூட 08 வரும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த எக்ஸ்ட்ரா 2 நம்பர் கொடுக்குறது. எக்ஸ்ட்ரா 2 நம்பர் கொடுக்கறதுக்கான காரணம் மிஷின் நம்பர் ப்ளஸ் 2 ட்ரையல் அப்படின்றதுக்காக தான் இதை கொடுக்குறோம். ஆனால் மெயினான நம்பர் இதுதான். சரிங்களா? இதுதான். ஒருவேளை உங்களுக்கே தெரியுங்க, 5ஆம் நம்பரோ 4ஆம் நம்பரோ மிஷின் நம்பர்லேயோ இல்லை மிஷின் நம்பரில் இறங்கிருச்சுனாவோ நீங்கள் அடுத்து இந்த ஆப்ஷன் வச்சு மேட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். நீங்கள் தான் வந்து அதாவது உங்களுக்கு guessing தெரில, அதனால தான் உங்கள் வீடியோ பார்க்குறோம், நீங்கள் தான் guessing சொல்லணுன்றீங்க. நான் guessing தெளிவாக தான் சொல்கிறேன். இந்த 2 நம்பர் முக்கியங்க. இது மிஷின் நம்பரில் வந்துட்டால் இந்த 2 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க 3Dலன்னு சொல்கிறோம். சரிங்களா? அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் வீடியோ தெளிவாக பார்க்க சொல்கிறோம், தெளிவாக கேட்க சொல்கிறோம், தெளிவாக புரிஞ்சுக்க சொல்கிறோம். அப்போ தான் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கும் சரி நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி 3D number பார்த்துடலாங்க. 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 05 727. சரிங்களா? 727 மேலே இந்த பேர் நிறைய கொடுத்துருப்போம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? 127, இன்னும் சொல்லப்போனால் 277 இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 51 462. சரிங்களா? 51 462 நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து இந்த 102 பார்த்தீங்கன்னா 210 இந்த மாதிரி நிறைய இடத்துல கொடுத்துருக்குங்க. சரிங்களா? இந்த நம்பர் வந்து 210 0 12 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். நேற்று அடிச்சிருக்கு, நேற்று கூட நம்ம கொடுத்துருக்கோம். மீண்டும் அதே பேரில் வருது. 6 அப்படின்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 8 9ன்னு வருது. சரிங்களா? இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா 8 9ன்னு வருதுங்களா? ஷார்ட்கட் மாதிரி தான் சொல்கிறேன் பாருங்கள். 8 9ன்னு வருது. ஸோ 8 9 10னா 0 வரும். அப்போ வந்து இந்த இதில் வந்து இந்த 1 2க்கு பதிலாக ஒரு 0 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வரலாம். அந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அதனால் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 26 520ங்க. இந்த 520 அப்படின்றது உங்களுக்கு தெரியும். 052ன்றது தெரியும். ஒரு ஃபாலோயிங் நம்பர். ஸோ கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே மாதிரி இந்த 277 அந்த பேரில் தான் இது இருக்குது. அதுக்காக தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அண்டர்லைன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பருங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பேர். சப்போஸ் இது மிஷின் நம்பர்லேயோ இல்லை ட்ரையல் 1லேயோ வந்துட்டால் அடுத்தது எந்த மாதிரி வரும்னா 83 665ங்க. சரிங்களா? 665. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் 0 89 0 99 கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 514 மேலே சொல்லியிருந்தேன். அதேமாரி இது ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு உங்களுக்கு தெரியுங்க. 456 இந்த மாதிரி இருக்க நம்பர்.
0, அதாவது 8 0 89 0 9 9 கொடுத்துருந்தோம், அதே பேரில் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 9 8 8ன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 808 0 8 8 0, இது ரெண்டுமே ஒரு ஃபாலோயிங் நம்பர். அது டெய்லி வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது தெரியும் ஏன் அதை ஃபாலோயிங் நம்பர் சொல்கிறோன்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 6 அப்படியே ஒரு ட்ரிபிள்ஸ் இருக்குங்க. ஏற்கனவே அடித்தது 1 1ன்னு அடித்தது. ஸோ அந்த மிஷின் நம்பருக்காக 6 6 வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த 6 6 5 அந்த மாதிரி பேர். சரிங்களா? அந்த மிஷின் நம்பர் வந்த அப்புறம் பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். 582 792ங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 883. சரிங்களா? 988 கொடுத்துருந்தோம், 883 கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 708 கொடுத்துருக்கோம். இந்த 259 ஒரு ஃபாலோயிங் நம்பர். 259 251 அப்படின்றது நம்ம மிஷின் நம்பரை வச்சு சில நம்பர் மட்டும் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிக்கலாம் மீன்ஸ் இந்த கெஸ்ஸிங்கை நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். அந்த அண்டர்லைன் பண்ண நம்பரில் கம்பல்சரியாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அண்டர்லைன் பண்ணது பூரா இன்றைக்கி இம்பார்ட்டன்ட் ஃபாலோயிங் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஸோ கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு ஒரு 10 வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி வந்து 10லேருந்து 15 வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? 10லேருந்து 15 ஏபிசி வின்னிங் கொடுக்குறோங்க. சரிங்களா? அது 3D. சரிங்களா? 3D ABC winning நம்ம கொடுக்குறோம் ஃபஸ்ட் ஆப்ஷன். சரிங்களா? 10லேருந்து 15 வின்னிங் நம்ம கொடுக்குறோம் ஒரு மாதத்துக்கு. ஸோ அதுக்காக வேண்டி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் அதை ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறேன்னா, டெய்லி வந்து நம்ம 2D win பண்ணுறோங்க. சரிங்களா? டெய்லி வந்து நம்ம 2D வந்து வின் பண்ணுறோம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக வீடியோவை தெளிவாக கேளுங்க, பாருங்கள், புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம டெய்லியும் 3Dயும் தட்டி தூக்க முடியும். சரிங்களா? இந்த மாதத்தில் நம்ம 5 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? 6வது வின்னிங் இன்றைக்கி தேதி வந்து 12. சரிங்களா? இன்னும் ஒரு 2 நாளில். சரிங்களா? இன்னும் இந்த வாரத்துக்குள்ளே 2 வின்னிங் கொடுத்துருவோம். 6வது வின்னிங் கண்டிப்பாக இன்னும் 2 நாளில் வருங்க. எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.